ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், M cars புதிய வரவு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓனர் ஆஃப் பண்ணி இருக்குங்களா, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. பக்கா ஓன் போல இருக்கு. சிட்டி பாருங்களேன், அவ்வளோ அருமையா ஜம்முன்னு இருக்கு. சில்வர் கலர் அவ்வளோ நீட்னஸ் இருக்கு. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா, இன்னும் குறை கூட சொல்ல முடியாதுங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டிங்க. எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. நான் M cars தராங்க. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பார்த்துக்கலாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா ரெண்டு இனோவா இல்லை, மினிமம் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளா இருக்கும். கிறிஸ்டவ நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். ஓன் போர்டு வேணுமா, டி போர்டு வேணுமா, எல்லாமே நம்ம அவைலபிளா இருக்கும். வேற எந்த பிராண்ட் யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம இனோவா மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவுட்ல இந்தியா பாருங்களேன், I D system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்கு. சின்ன குறை கூட சொல்ல முடியும். அவ்வளோ அருமையாக கண்டிஷனா இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸ் இருக்கு. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது டு பத்து வாங்கிக்கலாங்க. வெறும் தொண்ணூறாயிரம் எடுத்துட்டு வாங்க. இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்துல Maththur இருக்கு. நம்பர் சின்ன கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க.